ஒரு நாள் அண்ணாமலை தலைவராக இருந்தால் இந்நேரம் சுத்தீஷ்க்கு கொடுத்துருப்பார்.
ஓ!
இதுக்கு இன்னைக்கு ஏன் கொடுக்கலன்னா தைரியம் என்னன்னா, நீ மேலே வந்து பாஜக அவர் அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டார், எடப்பாடி தலைமையில் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
கூட்டணி. ம்.
அப்போ அந்த தைரியத்தில் இவங்களெல்லாம் டீல் பண்ணுறாரு.
ஓ! ஓ! எடப்பாடி.
ஆமாம், இன்னி வந்தால் என்னோட தலைமையில நிற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த நான் போடுற நிபந்தனைகள் இந்த இப்போ போட்டிருக்காருல்ல உங்களுக்கு, நீ வந்து ஜனவரி மாதம் நடக்கிற பொதுக்குள்ள நீ தீர்மானம் போடு, முடிவெடு, ராஜ்யசபா கொடுக்குற பற்றி அப்போ பேசுவோம் நம்ம அப்படின்னு.
கட்டுப்பட்டு அ, அ, அ. ம். அப்புறம் நான் ராஜ்யசபா குடுக்குறேன்.
அப்போ என்ன பிரச்சனை இல்லைன்னா, வாசனோடது காலியாகுது, அந்த இடத்துல இவரை தூக்கி உட்கார வச்சுட்டு போயிட போகிறாங்க.
ம், ம். அவ்வளோதான். ஆ.
அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான், வாசனும் ஒன்று தான், சுதீஷும் ஒன்று தான் அவரை பொறுத்த வரைக்கும்.
<chuckles>
இப்போ எப்படி அன்
இப்ப பாமகவுடைய நிலை எப்படி இருக்குங்க? இப்ப அ அப்பா மகனுக்குள்ள இந்த பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கே. இது எப்படி அதிமுகக்குள்ள ஒண்ணு வருமா? திமுகக்குள்ள வருமா? இல்ல தனியா என்ன ஆகும்?
இல்லை, அதில் ஒரு ஒரு முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த கூட்டணியில் பாஜக மூலமாக பேச்சுவார்த்தை நடத்துவதுங்கிறது தான் அன்புமணியுடையது. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நேரடியாக அதிமுகவோடு பேசுவது. இது பெரிய வித்தியாசம். அந்த கூட்டணியை விட்டு வெளியெல்லாம் வர முடியாது, வரமாட்டாங்க.
ஓ! ஓ! ஓ!
அந்த கூட்டணிலாம் இருப்பாங்க. வேற வெளியில் வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எதுவுமே வாய் கிடையாது கிடையாது.
இந்த பக்கம் எந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அப்பனும் மகனும் சேர்ந்துருவாங்க. பிரச்சனையே இல்ல.
இப்பயும் சேர்ந்து தான் இருக்காங்க, அது ஒன்றும் இதே கிடையாது.
<laughs>
அதிமுகவோட கூட்டணி, ஆனால் யார் மூலமாக?
ம்.
நேரடியாக அதிமுகவா பாஜக மூலம்?
இல்லது அமித்ஷா மூலமா பேசுறதா?
ஆமாம். அது என்னன்னா உங்களுக்கு பாஜக என்ன பண்ணும்னா, நீங்கள் இவ்வளோ சீட்டில் போட்டியிடுங்க, மற்றதெல்லாம் நான் பிரித்து கொடுக்குறேன்னு பேச ஆரம்பிக்கும்.
சரி.
அதில் பாமக கேட்டு வாங்கிக்கும். ராமதாஸுடையது அப்படி கிடையாது. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் நம்பர் டூ பாமக அப்படிதான் அவங்க நினைக்கிறது. போன முறை கூட பாஜக இருபது சீட்டில் நின்ன போது அவங்க இருபத்தஞ்சி சீட்டில் நின்னாங்க. அதுதான் அங்கே. அப்போ அதை எதிர்பார்ப்பாங்க அவங்க. குறைந்தபட்ச அந்தஸ்தை ராமதாஸ் அதில் எதிர்பார்ப்பார். அன்புமணிக்கு வேறு பிரச்சனை இருக்கிறனால எப்படி நீங்கள் இன்னைக்கு பிரச்சனை உள்ளவங்க தான் எல்லாரும் பாஜக கூட்டணியில் போயிருக்குது. எடப்பாடி தன்னோட பிரச்சனைக்காக, வேலுமணி தங்கமணி எல்லாம் அவரவர் பிரச்சனைக்காக அழுத்தம் கொடுத்தது, இப்போ இவங்க அழுத்தம் கொடுக்கறது, இது மாதிரி ஒரு ஒரு வகையில் பார்த்தா பிரேமலதாவுக்கு அப்படி எதுவும் பிரச்சனை இல்லை போல இருக்கு.
அவங்களோட <laughs>
இல்லைன்னா இந்நேரம் அவங்களும் போய் அப்படி இருந்திருப்பாங்க.
இப்ப பாமக அதுல சேரும்போது, இன்னும் தான் பழைய பலத்தோடவே இருக்கிற மாரி கருதி ஒரு இருபத்தஞ்சு சீட்டு, முப்பது சீட்டு கேட்கும்போது, தேமுதிகவுடைய நிலை அதுக்குள்ளேயே இருந்ததுன்னா, அதுவும் முப்பது சீட், நாற்பது சீட் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமே!
கண்டிப்பாக இருக்குது. தேமுதிக இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு கூடுதல் உரிமையோடு கேட்கும்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் இணைஞ்சு கூட்டணியில தான் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு.
உங்க உங்க கூட்டணியில தான் இருந்தேன், உங்களோட கஷ்டமான சூழ்நிலையில் நான் தான் கை கொடுத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறத.
ஆனால் பாமகவுடைய இது என்ன அப்படின்னு சொன்னால்,
ஆனால் இரண்டு கட்சிகளுமே இப்போ பலகீனமாகத்தான் இருக்குது. பாமகவாகட்டும் தேமுதிகவாகட்டும் அந்த முந்தைய பலம் பூரா போய் அப்படியே நிராயுத பாணியாக நிற்கிற மாதிரியான ஒரு தன்மை தானே தெரியுது.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் படி நம்ம பார்த்தோம்னா பாஜக ஏதோ வளர்ந்துருச்சு வச்சதுலாம் பேசிக்கிட்டாங்க.
ம்
ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட அது முன்னிலை பெறலை. அந்த வாக்குகள் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் கணக்கெடுத்து பார்த்தா ஒரு தொகுதியில் கூட முன்னிலை கிடையாது.
ம் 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 ம்
அதாவது பாமக மூணு தொகுதிகளில் முன்னிலை,
ஓஹோ,
தேமுதிக இரண்டு தொகுதிகளில் முன்னிலை.
முன்னிலையில். ஓ,
அதான் விருதுநகரில் நாலு ஆறு சட்டமன்றத்தில் ரெண்டு
அப்போ அப்போ இந்த கூட்டணியில் இருக்கிற பெரிய கட்சி பாமக, அதுக்கு அடுத்த கட்சி தேமுதிக, அப்புறம் தான் பாஜக வருது.
அப்படிதான் வரும், அப்படிதான் வரும்.
ஆ ஆ ஆ
இவங்க இவங்க இப்போ நீங்கள் தேமுதிக உடைய பலம் நம்ம நம்ம தேமுதிக சுருங்கி போச்சுன்னு எங்கேருந்து பார்க்குறோம்னா விஜயகாந்துடைய பத்து பர்சன்ட்லேருந்து பார்க்குறோம் நம்ம.
ஆமாம்.
அதுதான் சுருங்கி போச்சுன்னு நம்ம பார்க்குறோம் நம்ம. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஒருவேளை
அதே மாதிரி பாமகவில் சுருங்கி போனது அப்ப மகன் சண்டையிலிருந்து பார்க்குறோம்.
அப்படி நம்ம பார்க்குறோம் நம்ம.
ஆ
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஒன்றும் குறைச்சி இல்லை.
பண்ணலை. ஆ
அந்த சௌமியா அன்புமணியுடைய
ஓட்டெல்லாம் நல்ல நல்ல
ஒருவேளை அதிமுக பாமக இணைஞ்சு நின்றுருந்தாங்கன்னா தருமபுரியில் எப்படி இருந்திருக்கும் நம்ம
இல்லை. இந்த கூட்டணியும் அன்னைக்கு இணைஞ்சு நின்றுருந்தா பத்து சீட் பதினஞ்சு சீட் அவங்க வாங்கியிருப்பாங்கங்கிற மாதிரி தானே ஒரு தன்மை தெரியுது.
இல்லை இருக்கலாம். ஆனால் அதில் பாஜக இருந்திருந்தால் அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்னு ஒன்று மறுபடியும் அங்கே அதிமுகவுக்கு போயிருக்கோம், இந்த பக்கம் வந்து வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ம் எதிர்ப்பு திரும்ப திமுக கொடியாந்துருமே.
ஆனால் அதிமுக பாமக இணைஞ்சிருந்தாலே அந்த பக்கம் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம்.
ம் ம்
குறிப்பாக அந்த ஒரு தொகுதியாக வந்து வேற மாதிரியான மாற்றம் இருந்திருக்கும் நினைக்கிறேன் நான்.
ம் ம். இப்போ சீமானுடைய போக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க வரப்போகிற தேர்தலில்?
அவர் யாரை பற்றியும் கவலை இல்லை.
ம்
அவர் தனிக்காட்டு ராஜாவாக அவர் வந்து நடுவில் சில செய்திகளாக வந்துச்சு, பாஜகவோட போக போகிறாரு போகிறாரு.
ம்
அவர் அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிறாரு.
ஆனால் இந்த தடவை கூப்பிட்டு தூக்கி உள்ளே போட்டுருவாங்க போல தான் தெரியுது பாஜக. அந்த மாதிரியான ஒரு தன்மை தானே தெரியுது.
அப்படி ஒரு தேவை பாஜகவுக்கு இந்த இடம் வரலன்னு நினைக்கிறேன் நான்.
ஓஹோ, பாஜகவுக்கு வரல, சீமானுக்கு வரலையோ?
சீமா இல்லை, சீமானுக்கு வருதா வரலையான்னு பாஜக கவலைப்படாது. தனக்கு தேவை வரும்போது தூக்கி உள்ள போடு. யா நீங்கள் இந்தியா முழுக்க பாஜகவுடைய அணுகுமுறை அதுதான். எதிரியை கூட யாருன்னு அவங்க தீர்மானிக்கணும்னு விரும்புகிறாங்க.
ம்
நீங்கள் பல இடங்கள்ல அது நடக்குது. மேற்கு வங்கத்தில் கூட திரிணாமுல் காங்கிரஸ் தான் எதிரியாக இருக்கணும்னு விரும்புது. இப்படியெல்லாம் இருக்குது பல மாநிலங்கள்ல. நீங்கள் பீகாரில் இப்போ ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானை பீகார் மாநில அரசியலுக்கு அனுப்புகிறாங்க இப்போ.
ம் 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 ம்.
எதுக்குன்னு தெரியல.
ஓ,
அவர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண போகிறாராம்.
ம்
பண்ணிட்டு ஒரு அந்த அப்போ ஒரே கூட்டணிக்குள்ள இருக்க ஒரு மத்திய அமைச்சர் வேறு ஒரு கட்சி அவர் இத்தனைக்கும் அவர் அவர் எதுக்கு அங்கே அனுப்புகிறாங்க? ஏற்கனவே நிதிஷ்குமார் தலைமையில தான் சொல்கிறீங்களா, அப்போ இவர் எதுக்கு போட்டியிடும்? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் பாஜக எல்லா மாநிலங்களையும் பண்ணக்கூடிய வேலையை தமிழ்நாட்டிலையும் வந்து முயற்சிக்குது.
பண்ணிட்டு இருக்கு.
இது எல்லா இடங்களையும், கேரளாவில் முயற்சிக்குது, எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
அண்ணாமலை இல்லாத பாஜக எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, அது ஒன்றும் பெரிய வித்தியாசம் நமக்கு தெரியல. அண்ணாமலை இருக்கும்போது பத்திரிகைகளுக்கு நல்ல ஒரு தீனி இருந்தது.
மீடியாக்களுக்கு
நீங்கள் வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது
ஒரு தீனி இருந்துகிட்டே இருந்தது.
இருந்தது. தினமும் பத்திரிக்கையாரங்க அவரை போய் பார்த்துருவாங்க. மறுநாள் பேப்பரில் வாழப்பாடி ராமமூர்த்தியுடைய செய்தி இருக்கும். அது மாதிரி தான் இப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி இருந்த காங்கிரஸ், தங்கபாலு இருந்த காங்கிரஸ்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் அண்ணாமலை இருந்த பாஜக, நயினார் நாகேந்திரன் இருந்த பாஜக.
அண்ணாமலை பற்றி அவர் ராஜ்யசபா எம்பி ஆவார், அடுத்தது வந்து அமைச்சர் ஆவார் இப்படிங்கிற ஒரு கதை ஒன்று ஓடிட்டே இருந்தது. அது இப்போ ராஜ்யசபா தேர்தல் வந்தோடனே அப்படியே ஆஃப் ஆகி நின்றுச்சு. என்னடா நடக்குது அப்படின்னு அதுக்குள்ளே பூந்து பார்த்தோம்னாக்க, இவர் வந்து கட்சி தலைவராக இருந்தே ஏகப்பட்ட கோடிகளை சம்பாரிச்சிட்டாரு. இது வந்து இவர் மாமா மச்சான் அவங்க இதில் எல்லாமே பணமாக சொத்தாக பண்ணி வச்சுருக்காருங்கிறது வந்து மத்திய புலனாய்வுத்துறை மூலமாக அங்கே போய் அந்த தகவல் அடிப்படையில் தான் இவர் மேலே நடவடிக்கை எடுத்து இந்த தலைவர் பதவி காலியானதா. இன்றைக்கி வந்து அந்த இதை கூட ராஜ்யசபா எம்பியாக போகிறேன், இப்போ அமைச்சராக போகிறேன் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் அவரோட IT wing அவங்க மூலமாக தான் இவர் இவரே வாலண்டியராக பரப்பி விட்டுட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் அந்த கட்சிக்குள்ளேயே அந்த பேச்சு நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உங்கள் காதுக்கு வருதா பாஜகவில்?
இல்லை, அதையும் தாண்டி காதுக்கு என்ன வந்துச்சுன்னா தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னே காதுக்கு வருது.
ஓஹோ.
ஆமாம். ஆனால் என்ன பிரச்சனைனா பாஜகவை மீறி தனி கட்சி ஆரம்பிக்கிறதுல சிரமங்கிறனால தான் அவர் அமைதி காக்கிறாருன்னு சொல்கிறேன்.
ம் ம் அமைதி காக்கிறாரு.
ஏன்னா நீங்கள் ஆரம்பித்தா உடனே அடுத்த ரெய்டு அவங்க தான், அடுத்த ரெய்டு அவர் வீடு தான்.
ம் வந்துடும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாடகை கொடுத்து ஒரு வீட்டில் குடியிருக்காருல்லையா எட்டு லட்சம் ரூபாய்க்கு, அந்த வீட்டில் தான் அடுத்த ரைடு இருக்கும் அவருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி.
ம்
அதனால் அவர் அதனால் அது இல்லை இன்னும் ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி அந்த வசூல் பண்ணுறது வச்சதெல்லாம் கோயம்புத்தூர்காரங்களுக்கு நிச்சயமாக தெரியாமல் இருக்காது. ஓரளவு தொடர்புகள் உடைய நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் அது தெரியும், பெரிய அளவில் வசூல் நடந்தது அப்படிங்கலாம் தெரியும்.
நல்லா இருக்கு இருக்கு.
அதே மாதிரி ஒரே சமயத்தில் ஒரு நூற்றி ஐம்பது யூடியூப் சேனல்களை ஆரம்பித்து அந்த யூடியூப் சேனல்களில் தான் அந்த தேர்தல் நேரத்தில் பிரச்சாரமாக எடுத்தது.
பிரச்சாரமாக எடுத்துக்கிட்டு கொண்டு போனது ஐடிவி இவ்வளோ தொகை கொடுத்தது.
ஒவ்வொரு சேனலுக்கும் இவ்வளோ தொகையை கொடுக்கறது, யூடியூப்புக்கு பணத்தை கட்டி வியூஸ் அதிகரிக்கிறதுக்கான வேலைகள் செஞ்சது, எல்லா வேலையும் நம்ம வந்து பார்த்தோம். அன்றைக்கி நீங்கள் வந்து யூடியூப் பார்க்குறீங்கன்னா அண்ணாமலையுடைய ஷார்ட் பார்க்காம நீங்கள் நகர முடியாத நிலைமை தேர்தல் நேரத்தில் இருந்தது.
ம் வந்துட்டே இருந்தது.
அது எல்லாரும் நம்மளும் அதை பார்த்தோம். அன்றைக்கி அதுவும் யூத்து அன்னைக்கு எல்லாரும் யூத் எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லா யூத்தும் ஓட்டு போட போகிறாங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த யூத்தை பார்த்தாலும் அவருடைய ஷார்ட் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
வாட்ச் பண்ணு. ம்
அது ஓரளவு உண்மைதான் அது.
ம் ம் ம்
ஆனால் என்ன ஒரு அண்ணாமலையோட துரதிருஷ்டம் என்ன அப்படின்னு சொன்னால், அன்றைக்கு அவருடைய ஷார்ட்டை வந்து பார்த்தா கோயம்புத்தூர்ல இருந்த யூத்தில் ஒரு கிட்டத்தட்ட நாலு, அதாவது அஞ்சில் நாலு பங்கு இளைஞர்கள் இந்த ஊரில் வாக்காளர்களாக இல்லை,
அதான் கோளாறு.
அவர் அமோகமா ஜெயிச்சிருப்பார்.
ஆம், உண்மைதான் அது, உண்மைதான் அது.
ம், ம், ம்.
அவங்க எல்லாருக்கும் ஓட்டு வெளியூர்ல இருந்தது.
ம்.
அதனால இங்க வந்து அண்ணாமலைக்கு அது ஒரு துரதிருஷ்டம் தான் அது.
ஆக மொத்தத்தில் நம்ம தேமுதிக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அப்படியே வந்து பாமக அண்ணாமலை வரைக்கும் வந்துட்டோம்.
இல்லை, ராஜ்யசபா சீட்டை பற்றி பேசுனா அண்ணாமலையை பற்றி பேசாமல் இருக்க முடியாது.
பேசும்போது ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா நம்ம தொடர்ந்து அவருக்கு சீட்டு கிடைக்கும், ஆந்திராவில் சீட்டு காலி ஆகுது அப்படின்னு சொல்லி அங்கே வேற ஒரு ஆ அப்படின்னு வந்து அப்படின்னு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நெருக்கமான வட்டாரத்தில் நமக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, ஏன் காத்திருக்காங்கன்னா மேலே தலைமை மாறும், நட்டா மாறுவார்.
ஆமாம். ம். அது கேபினெட் அமைச்சராகிறாருன்னு வேற சொன்னாங்க. ம். ஓ.
மா ஆக்சுவலாக அவர் இப்போ எக்ஸ்டென்ஷன் பீரியடில் இருக்கார், அவர் மாறும், மாறின பிறகு இவருக்கு அங்கே பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
அநேகமாக தேர்தல் இங்கே முடிகிற வரைக்கும் அவருக்கு வெளிமாநில பொறுப்பு தான் அவருக்கு இருக்குங்கிறாங்க. இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் நடக்கும். இந்த ஐந்து மாநில தேர்தல் நடக்கும்போது வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு பொறுப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
கொடுப்பாங்க.
அவங்க
இப்போ மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் எம்பி ஆகிட்டாருன்னு வச்சுக்கோ, எம் எம்பி ஆகிட்டாரு. அதோடைய அந்த கட்சி என்ன திமுகவோடவே மெர்ஜான மாதிரி இருக்க, மெர்ஜ் ஆயிருமா என்னவோ அந்த மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த சிலிண்டரை வந்து திமுக கொடுத்துருக்கு, சுவாசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா எந்த நடவடிக்கைகளும் கிடையாது உங்களுக்கு. தேர்தலில் நிற்கலைங்கிறது கூட இந்த இந்த அக்ரிமெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்குறாங்க, அதனால் எந்த சீட்டும் வேண்டாம் அப்படின்லாம் கூட நம்ம பார்க்கலாம் நம்ம. ஆனால் கட்சி நடவடிக்கைகள்னு எதுவுமே கிடையாது. அது மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ நான் சொல்லுவேன் ஏதோ ஒரு கொண்டாட்டமாக கூட இருக்கட்டுமே, அப்படி எதுவுமே எதுவுமே இல்லாத ஒரு
ஒரு விழாவாவது கொண்டாடலாமே. சரி, இப்போ இப்போ வரக்கூடிய காலத்தில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்குறதுல பெரிய நெருக்கடி வந்து திமுகவுக்கு தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னு கேட்டால் ம மக்கள் நீதி மய்யம் இப்போ இதுக்குள்ளே வந்திருக்குது, ஏற்கனவே இருக்கிற கட்சி கூடுதல் சீட்டு கேட்கும், திருமாவளவன் ஒரு பக்கம் கொஞ்சம் கூடுதலாக வேணுங்கிறாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் எத்தனை சீட்டுகள்லாம் இவங்க ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் நீதி மையத்துக்கு கொடுக்கலைன்னாலும் யாரும் கவலைப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா கமல்ஹாசன் எம்பி ஆகிட்டாருல.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓ சரி, அப்போ கொடுக்க வேண்டியதில்லை, இதயத்தில் இடம் கொடுத்துடலாம்
கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு எம்பினா ஆறு எம்எல்ஏ சீட்டு மாதிரி அதனால் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீட்டு, அவ்வளோதான். ம், கவலை இல்லை. ஆ
எங்கே பிரச்சனை வரலாம் நீங்கள் சொன்ன மாதிரி, புதிதாக ஒருவேளை தேமுதிக உள்ளே வந்தால் பிரச்சனை வரலாம்.
ஆ ம் ம் ம்.
அதுதான் நீங்கள் நீங்கள் சொ சொன்னதில்லை, அதாவது
இல்லைன்னா ஏற்கனவே இருந்த சீட்டுக்கு மட்டும்தான்.
அப்படிதான் இருக்கும். அதில் கொஞ்சம் ஒன்று ரெண்டு சீட்டு முன்ன பின்ன அது மாறலாம். நீங்கள் வந்து சில கட்சிகள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கூடுதலாக எதிர்பார்க்குங்கிறெல்லாம் உண்மைதான். இன்னொன்று ஸ்ட்ரைக் ரேட்டும் பார்த்தீங்கன்னா போன முறை அது ஆறு தொகுதியில் நின்று நான்கு தொகுதியில் ஜெயிச்சது, அதையும் அவங்க காரணங்க. இன்னொன்று பொது தொகுதியில் ஜெயிச்சாங்க.
ம் ம்.
பொதுவாக விடுதலை சிறுத்தைகள்னாலே ரிசர்வ் தொகுதிங்கிறது இல்லாமல் நாலில் ரெண்டு பொது தொகுதி ஜெயிச்சதில் அதெல்லாம் கூட அவங்க காரணம் காமிச்சு அடுத்து கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரிசர்வ் தொகுதி, பொது தொகுதியில் நின்று ஜெயிக்கிறார்.
புதிதாக வேறு கட்சிகள் வந்தால் திமுக கூட்டணியில் நெருக்கடி இருக்கும்.